13ஐ முழுமையாக அமல்படுத்தினால் tamil மக்களை பாதிக்கப்படுவார்கள், விமல் வீரவன்ச கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு நாங்கள் தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தின் ஊடாக பிரிவினைவாதிகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை வழங்கினால் சமூக பொருளாதார நெருக்கடிகளுக்கு மேலதிகமாக சாதி ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்டுள்ள பெரும்பான்மையான tamil மக்களுக்கு நியாயம் கிடைக்காது. 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தினால் tamil மக்களை மென்மேலும் பாதிக்கப்படுவார்கள். நாட்டின் ஒற்றையாட்சி குறித்து ஒட்டுமொத்த மக்களும் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையின் பிரதிகள் மகாநாயக்க தேரர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. 2002ஆம் ஆண்டு பிரிவினைவாதிகளுக்கு தற்காலிக அரசாங்கத்தை வழங்கி ஈழம் உருவாக்கத்துக்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்துவதற்கு பங்களிப்பு வழங்கிய ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தார். அதே போன்று 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி ஊடாக போட்டியிட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் அனைத்து வேட்பாளர்களும் அதிக விருப்ப வாக்குகளை வழங்கிய மக்கள்தான் இன்றும் தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவை அதிகாரத்துக்கு கொண்டு வந்த பிரிவினைவாத யுத்தத்தை முடிவு கொண்டு வருவதற்கும் இந்த மக்கள் தான் ஆணை வழங்கினார்கள். யுத்தம் முடிவடைந்த பின்னர் நாட்டை அபிவிருத்தி செய்யும் ராஜபக்சர்களுக்கு இந்த மக்களை மீண்டும் ஆணை வழங்கினார்கள். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் தெற்கு மக்களிடையே உளவியல் பாலம் என்பதொன்றை நிர்மாணித்து பிரிவினைவாதம் மற்றும் இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு பதிலாக ஒதுக்கு பாலம் என்பதொன்றை உருவாக்கி மோசடி செய்யும் பசில் ராஜபக்சவின் முயற்சியை தோற்கடிக்கும் வகையில் நாட்டு மக்கள் அன்று மக்கள் ஆணை வழங்கினார்கள். அதன் பின்னர் 2015-19 ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகம் தோற்றுவித்த நெருக்கடிகளால் கோட்டாபய ராஜபக்ச 60 லட்சம் மக்கள் ஆணையை ஆட்சி அமைத்தார். கோட்டாபய ராஜபக்ச ஏற்படுத்திய நெருக்கடிகளால் பாரிய ஒரு மக்கள் ஆணையோடு அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி அமைத்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. தேசிய மற்றும் சர்வதேச பிரிவினைவாத சக்திகளால் இந்த அரசாங்கத்துக்கு பாரிய நெருக்கடிகள் ஏற்படும் என்பதை திட்டவட்டமாக குறிப்பிட முடியும். கோட்டாபய ராஜபக்ஷ சர்வதேச நிலைப்பாட்டுக்கு அமைய செயற்பட்டதால் தான் 2022ஆம் ஆண்டு அதிகாரத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டார். இதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க 2022 2024 வரை பதவியிலிருந்து பிரிவினைவாதிகளின் நிலைப்பாட்டை மறைமுகமாக செயல்படுத்தியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் தான் சர்வதேச நாணய ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவின் நாணய கொள்கை நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் நிலைப்பாட்டில் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். பொருளாதார நெருக்கடி மற்றும் பூகோள அரசியல் நெருக்கடி ஆகிய சவால்களை இலங்கை தற்போது எதிர்கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துமாறு பிரிவினைவாத சக்திகள் ஆரம்பத்திலிருந்து பல்வேறு வழிகளில் அழுத்தம் பிரயோகிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2023 7ஆம் மாதம் 21ஆம் தேதி இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகளை தொடர்ந்து செயல்படுத்த பல்வேறு வழிகளில் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள மக்கள் ஆணையை தவறாக பயன்படுத்தினால் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் tamil பிரிவினைவாதம் மற்றும் இனவாதத்தை புறக்கணித்து வழங்கியுள்ள ஆணை sinhala இனவாதத்துக்கு எதிரானது என்று குறிப்பிடுவது தவறு.
அத்தோடு பாரதூரமானது. tamil பிரிவினைவாதிகளுக்கு பாராளுமன்ற பிரவேசம் நீக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தின் ஊடாக பிரிவினைவாதிகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை வழங்கினால் சமூக பொருளாதார நெருக்கடிகளுக்கு மேலதிகமாக சாதி ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்டுள்ள பெரும்பான்மையான tamil மக்களுக்கு நியாயம் கிடைக்காது. 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தினால் tamil மக்களை மென்மேலும் பாதிக்கப்படுவார்கள். பிரிவினைவாத செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தின் ஊடாக மக்களுக்கு எடுத்துரைக்க எமக்கு இம்முறை வாய்ப்பு கிடைக்கவில்லை. இருப்பினும் நாட்டின் ஒற்றையாட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அனைத்து செயற்பாடுகளையும் நேரடியாக மக்கள் மத்தியில் குறிப்பிடுவோம் என்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார்.